சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்கிறாங்க அது இல்லாமல் ஏற்கனவே டெல்லி உயர் நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்ச் திரு ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி இருவரும் ஒன்றாக இருக்கிற பொழுது என்னுடைய மனுக்களை விசாரித்து முடிவெடுக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க அன்றைய தேதியில் திரு அந்த சின்னம் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற காரணத்தினால நாங்கள் அதை விசாரணைக்கு எடுக்க முடியல அது ஒரு முடிவுக்கு வந்ததற்கு பிறகு விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தேர்தல் ஆணையம் எனக்கு பதில் கொடுத்திருந்தாங்க அதையும் அவர்களிடத்துல நான் தெளிவுபடுத்தியிருந்தேன் இன்றைக்கு நடந்த விசாரணையிலையும் அந்த ஜனவரி ஆம் தேதிக்குள் அவங்க தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட அந்த காலக்கெடுவுக்குள்ள எங்களுடைய பதில் மனுக்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த பதிலுக்கு எங்க ரிப்ளை அனைத்துமே அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறோம் ஆனா ஒரு நல்ல வித்தியாசம் தெரியுது சூழ்நிலைகளும் கால சூழ்நிலைகளும் வித்தியாசம் வந்து நிச்சயமா தெரியுது வித்தியாசம் வெயில் இப்ப ஜாஸ்தி ஆகும் அத சொல்லலாம் அப்ப குளிர்காலமா இருந்தது நாங்க எல்லாம் கோட்டெல்லாம் போட்டு வந்தோம் இப்ப கடுமையான வெயில் காலமா இருக்குது

என்று பருவ காலங்கள் வந்து இப்ப மா என்பதை அவர்கள் குறிப்பால எங்களுக்கு வந்து உணர்த்தி இருக்கிறாங்க ஜனவரி முப்பத்தி ஒன்னுக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த இரண்டு மூன்று மாதங்கள் இருக்கிற டெவலப்மெண்ட்ஸ ஒரு ரிட்டர்ன் சப்மிஷனாக கொடுக்கிறேன் என்று அவர்களிடத்துல சொல்லியிருக்கோம் நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க முக்கியமா என்ன நீங்க கேக்குறீங்க ஏன்னா சிபி சண்முகம் உங்களுக்கு அதிக உங்களுக்கு மனுவை வந்து விசாரிக்க கூடாது தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா நீங்க எல்லாருமே வந்து கட்சியில நீக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எங்களை நீக்கிற அதிகாரமே கிடையாது அதிமுகவினுடைய பயிலாப்படி அவர் பொதுச்செயலாளராக செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படலை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல அந்த விதிகளை திருத்தம் செய்துதான் அவர் அந்த யாரும் போட்டியிடக்கூடாது என்கிற வகையில் ஏற்படுத்தி தான் அவர் பொதுச் செயலராக அவர் தேர்வு செய்யப்பட்டார் சென்ற முறை பார்த்தீங்கன்னா அது நன்கு பரிசீலிக்கப்பட்டது அப்படியெல்லாம் இல்லைன்னா அப்புறம் அவர் எதுக்காக உடனடியாக அந்த சூழ்நிலைகளை எல்லாம் பருவ சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவதற்கு உண்டான முயற்சிகள் தேர்தல் கூட்டணி போன்ற முடிவுகளை எல்லாம் அவர் வந்து எடுக்கிறார் அது கால சூழ்நிலைகள்ல சி வி சண்முகம் கொஞ்சம் நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார் ஆனால் இறுதியில தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் வந்து யாராக இருந்தாலும் அரசியல் என்பது தேர்தல் வெற்றியை பொறுத்தது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் வாக்களிக்க வேண்டும் அப்படி வாக்களிப்பதற்கு அடிப்படை உறுப்பினர்களது ஆதரவு வேண்டும் அதற்கு அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை வேண்டும் அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை அதை சட்டப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக ஏற்கனவே ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள்ள கொடுத்துருக்கிறோம் மீண்டும் இந்த மூன்று மாத கால டெவலப்மெண்ட்ஸை ரிட்டர்ன் ஆர்குமெண்ட்ஸாகவும் சப்மிட் கொடுக்குறோம் சென்று அவர்கள் இடத்துல சொல்லியிருக்கிறோம் அவங்க சொல்கிறத பார்த்தா எடப்பாடி பண்பு சார்ஜு தரப்புக்கு இனடைலிஷனில் கொடுக்கப்படும் இடையிலும் இன்டைலிஷனில் கொடுக்கப்பட்டாலும் அவர் ஜெயிக்க மாட்டார் அப்படின்றது தான் நீங்க நான் அப்படி இல்லை நீங்கள் அப்படி வந்து புரிஞ்சுக்கிறீங்க அதாவது பருவ சூழ்நிலைகள் மாறியதே எங்களால் உணர முடியும் பருவ சூழ்நிலை அப்படின்னா வந்து டெல்லியில் போனது முறை அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தவறுங்கிறீங்களா இல்ல அதாவது ஆனால் தவறு அதுக்குள்ள போகல பருவ சூழ்நிலைகள் மாறிடுச்சின்னால் போன முறை வந்து குளிர்காலமாக இருந்தது இப்ப வெய்ய காலமா இருக்கு அந்த பருவ சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமா இருக்கு அப்படின்றது தான் பழனிசாமியினுடைய கருத்தாக இருக்கு தொடர்ந்து நீங்க வைக்கிற கருத்தை பருவ சூழ்நிலைகள் நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அரசியல் ஏற்படுகிற பருவ சூழ்நிலையை எடுத்துக்கலாம் டெம்பரேச்சர் ஏற்படுகிற பருவ சூழ்நிலைகளை எடுத்துக்கிட்டே சொல்றீங்க அதான் கேட்டேன் நீங்களும் ஒரு சை ஒரு ஏன்னா போன முறை போன முறை இல்ல

அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்